ஆளுங்கட்சி கொடுத்த அஜெண்டாவை நீ நாகரிகமான முறையில செய்டா அயோக்கிய பயல. அதை விட்டுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை தரக்குறைவா பேசுறதும் இதெல்லாம் நல்லாவா இருக்கு சொல்லு? உனக்கு ஒண்ணுமே தெம்பு திராணி நல்ல சோறு திங்கிற அப்படின்னா சில முக்கிய புள்ளிகளா அரசியல் இருக்கக்கூடியவங்க, திருச்சியில ஒரு முக்கியமான கல்லூரியில, திருச்சியில அங்க ஒரு அமைச்சரா இருந்தக்கூடிய ஒரு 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 ஆளு, அந்த நபர் அந்த அரசியல் கட்சி தலைவர் முக்கியமா புள்ளியா இருக்கக்கூடிய ஒரு வரும்பொழுது அந்த கல்லூரியில இருந்து பெண்களை அனுப்பி ஆவணுங்கன்னு அந்த பெல்லூ அந்த கல்லூரி பெண் முதல்வருக்கு வந்து ஒரு ஆணையிட்டாரு. அந்த முதல்வர் அந்த வேலையை செஞ்சாங்களே, அதனால அங்க அந்த பெண் சில பெண்கள் வந்து தூக்குமாட்டி இறந்தாங்களே, அதை பத்தி பேச முடியுமா? ஒரு பெண் ஆட்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி எடுக்கும் பொழுது ரொம்ப கொச்சையாக பேசி ஆபாசமாக பேசி இதெல்லாம் என்ன போக்கு? இதையுமே இந்த அரசு வந்து இந்த வேலையை சரியா தான் செய்யறான் அப்படின்னா அப்ப அந்த அரசோட மனநிலைமை என்ன? நீ ஒரு நல்ல ஆண்மகனா இருந்தா இது வரைக்கும் அமைச்சரா இருக்கக்கூடியவர் எத்தனை பேர்த்த வச்சிருந்தாரு, அமைச்சருக்கு தம்பியா இருந்தவர் எத்தனை பேர் வாழ்க்கையை சீரழிச்சாரு, அதே போல பெரிய பெரிய ஆட்கள் முதலைகளா இருக்கக்கூடியவங்க யார் யாரை வச்சிருந்தாங்க, எந்த சந்தில வச்சிருந்தாங்க, அதெல்லாம் பேசுறா. நீ நல்லவனா இருந்தா அது சமூக ஊடகத்தை இந்த தவறுகளை இவ்வளவு தவறுகளை செஞ்சு இவ்வளவு பெண்களை தாலி அறுத்து இவ்வளவு பெண்களை கற்ப சூறையாடின நாய்கள் சொல்லி பேச வேண்டியதானே. இது வரைக்கும் உன்னோட மை இந்தியாங்கிறத சேனல்ல இந்த அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி ஒரு வாக்குவாதம் பேசிருக்கியாரா? உறவுகளுக்கு வணக்கம். ஒருவருடைய வளர்ச்சியை வீழ்ச்சி அடையணும் அப்படின்னா கடைசி ஆயுதமா எதை எடுக்கிறது அப்படின்னா அவர்களை பற்றிய பாலியல் குற்றச்சாட்டை வைக்கிறது. அவர்கள் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டை சுமத்துறது. அதையும் தாண்டி அதோட வளர்ச்சியை வீழ்த்தணும், வேற வழியே இல்லை அப்படிங்கிற பொழுது அவனோட குடும்பத்தில் இருக்க பெண்களை தரக்குறைவா பேசுறது. பேசும் பொழுது அவன் ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவான், அவன் வளர்ச்சி வீழ்ச்சி அடையும் அப்படின்னு ஒரு கேவலமான எண்ணம் கொண்ட சில நபர்கள் இருக்காங்க. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல ஊடக வலையாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நான் ஒரு செய்தித்துறையை சார்ந்தவர், நான் ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில நாய்கள் இருக்குது. அதுல முக்கியமா mukthar அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாமா, இந்த நான் அன்பு அழைக்கக்கூடிய அந்த மாமா, இந்த mukthar மாமா என்ன வேலை செய்யறாரு அப்படின்னா அண்ணன் seeman அவர்களோட வளர்ச்சியை தாங்க முடியல, ஆளுங்கட்சி கொடுத்த அந்த அஜெண்டாவை செயல்படுத்தணும் அப்படின்னால என்ன பண்ணணும்னு தெரியாம அண்ணன் seeman அவர்கள் மேல அதிகப்படியான குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டே அடுக்கிக் கொண்டே வந்தாப்ல. இந்த மா நாய் mukthar கூடிய மாமா நாய் என்ன செய்யுது அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட பாலியல் குற்றச்சாட்டை பத்தி அண்ணன் seeman மேல வச்சுச்சு. அதன் பிறகு அதையும் தாண்டி இப்போ ஒரு வேலையை செய்யுது. என்ன அப்படின்னா அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அன்னி கயல்விழியை பத்தி தவறாக சித்தரித்து காணொலி வெளியிடுது, பேசி காணொலி வெளியிடுது இந்த நாய்.
அப்ப நமக்கு எவ்வளவு கோபம் இருக்கும். செய்தியாளர் சந்திப்புல அண்ணன் பேசின பேச்சுல ஒரே ஒரு பீப்பை புதிய தலைமுறை போட்டுருச்சு. அதனால அண்ணன் பேசியது தவறுதலா சித்தரிக்கப்பட்டுச்சு. இப்ப நான் என்ன சொல்றேன், உங்க உதயண்ணா பாடல் ஒண்ணு இருக்கு. அந்த பாடல்ல சில இரண்டு இடத்துல பீப்பை போடுவோம். அந்த இரண்டு இடத்துல பீப் போடும் போது அது என்ன விதமான அர்த்தத்தை உண்டாக்குது அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப எப்படி ஒரு கேவலமான வேலையை யார் செய்யறா அப்படின்னா இந்த ஊடகம் செய்யுது. இந்த நாய் என்ன செய்யுது அப்படின்னா, அன்னைக்கு கயல்விழியில் அவரை பத்தி மிக தரக்குறைவாக அந்த ஜேர்னலிசத்துல இருந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு அழுக்கு, ஒரு கழிவு அப்படின்னா இந்த mukthar. கருத்துக்களை எதிர்வாதமா வைத்து பேச முடியாம, அதுக்கான தரவுகளை ஆட்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச முடியாம வக்கற்ற நாய் ஆபாசமா பேசக்கூடியவர்களையும் தானே ஒரு ஆபாச கருவியாக, ஆபாச மனிதனாக இந்த நாய் பேசுது. இந்த நாய் சொல்லுது, அன்னைக்கு கயல்விழி வீட்டுல ஓட்டுநரா பணிபுரியவருக்கு சில உதவிகளை செய்யறாங்க. அங்க ஒரு கொண்டாட்டத்துல அங்க இருக்கக்கூடிய அனைவருமே ஆடுறாங்க. அண்ணன் seeman உள்ளிட்ட அனைவருமே ஆடுறாங்க. அவர் பொங்கல் கொண்டாட்டத்துல சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த நாய், ஓ அதாவது உங்கள் மனைவியை உன் கூட ஆடாம வேற ஒருத்தன் கூட ஆடுது அப்படிங்கிற ரொம்ப தரக்குறைவா. இப்ப உன் வீடு இருக்கு, mukthar அவரோட வீட்டுல ஏசி வேலை செய்யல, mukthar செய்தி வேலையா செய்தி போடுற வேலையா ஆபீஸ்க்கு வந்துட்டாரு. ஏசி வேலை செய்யற mukthar வீட்டுக்கு வந்துட்டு முக்தாரோட மனைவியை வந்து, இப்ப நான் பேசட்டுமா அந்த மாதிரி எவ்வளவு வேகம் கோபம் வரும். அப்ப உன்னோட மனைவியோட நிலைமை அதுதான், அப்படிதானே? mukthar அவரோட மனைவி என்னமும் அதான் இருக்கும், அப்படிதானே? இது ஏன் நான் பேசக்கூடிய சொல்றேன், நீ பேசின நாயே, நீ பேசின சுருக்குங்கும், இது மாதிரி ஊப்பியா இருக்கக்கூடிய நாய்களுக்கும் சுருக்குங்கும். இது மாதிரி பேசக்கூடாது. தான் பொண்டாட்டியோ தன் தங்கையோ தான் அம்மா அப்பாவையோ பேசினா தவறுதலாயிருங்கிற கோபம் வரும். அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான, இப்போ உன் வீட்டுக்கு வாட்டர் can போட வரான், உன் வீட்டுக்கு கழிவறை சுத்தம் பண்ண வரான், இப்படி எல்லாரு கூடயுமே அவங்க ஏதோ ஒரு தொடர்புல இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கவேன். அவங்க இல்ல, நான் ஆனா தொடர்பு பத்தி பேசுறேன்னு வச்சுக்கவேன், அது நாகரிகமா இருக்குமா? உன் வீட்டு பொம்பளை சொன்னப்ப மட்டும் ஒரு கேவலமா இருக்குல்ல. அது என்னடா விமர்சனத்தை எதிர்கொள்ளாம உக்காந்துக்கிட்டு ஈழத்துக்கு சென்றாரு, போனாரு, தலைவரை பார்த்தா சந்திச்சாரு சந்திச்சாரு தலைவர் சில வேலையை கொடுத்தாரு, செய்யறாரு, செஞ்சுட்டாரு. அங்க ஆமகரி இருந்தது சாப்பிட்டாரு, ஆமாங்கிறாரு. அது இல்லைன்னு சொல்லி பல ஆட்களை கூட்டு வந்து நீங்க தான் வச்சிருக்கீங்களே, ஆஹ் தலைவரோட அண்ணன் மகன் சொல்லி ஒருத்தரை கூட்டு வந்து உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, பேசு. இன்னும் யார் யாரையோ கூட்டு வந்து பேசு, என் தலைவர் சாயலிலே ஒரு ஆளை கூட்டு வந்து உட்கார வச்சு பேசு, நீ என்ன வேணா பேசு, அது வேற. ஆனா உன் வாய் இருக்குங்கிறதுக்காக வீட்டுல இருக்க பெண்களை தொண்ணு நினைக்கும் பொழுது உன் செருப்பை கைட்டு அடிக்கணுமா இல்லையா? இதுல என்ன ஒண்ணு அப்படின்னா, அதாவது ஐந்து வேளை தொழக்கூடிய ஒரு இஸ்லாம் மதத்துல இருந்து கொண்டு இந்த mukthar இது போல கேவலமா பழி சுமத்துறதை நினைக்கும் பொழுதுதான் நமக்கு மிக மனவேதனையா இருக்கு. இவெல்லாம் ஒரு ஆளு, இவன் இந்த வேலையை செய்யும் பொழுது நமக்கு எவ்வளவு கோபம் வரும், இப்படி செய்யலாமா அப்படின்னு. இதை வந்து எப்படி வந்து பல ஜமாத்துகள் வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு, இவனை எப்படி வந்து நடமாட விடுது? இதுக்கு ஒண்ணும் இல்லாம ஆளுங்கட்சி திமுகவே ஆண்டுகிட்டு இருக்க முடியுமா? திமுகவே நிலைத்து நின்றுமா? பெரிய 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 பேரரசுகளை சரிஞ்சு விடும் பொழுது திமுக என்ன பெரிய மயிறு, திமுகவோட பின்னணியில இருந்துகிட்டு நீ இந்த வேலையை செஞ்சிருவ. ஒரு காணொலி எடுக்க வந்தா உனக்கு உனக்கு தேவையான தரவுகளை மட்டும் போட வேண்டியது, அவங்க பேசுற முழுமையா இருக்கிறத பேச விட மாட்டேன், அதை போட மாட்டேன். இப்படி கேவலமான வேலையை செய்யறதுக்கு நாண்டுகிட்டு செத்து போயிடலாமே. எவ்வளவு ஒரு கேவலமான மட்டமான நாயின்னு பாருங்க. பின்னாடி நம்ம அந்த ஐக்கான காணொலி வரும்போது வச்சிருந்திருப்போம், இந்த நாயை எதுக்கு நம்ம பேசுறோம் அப்படிங்கிறது பின்னாடி நம்ம வச்சிருந்திருப்போம். அப்ப அவன் பாருங்க, அவனோட சொற்களே இப்படிதான் இருக்கு. அப்படிங்கும் பொழுது இவனை எதையாவது செஞ்சு சிறப்பகல் அடிக்கணும் தோணுமா தோணாதா சொல்லுங்க? இப்படி ஒரு கேவலமான நபர் யாருன்னா இந்த mukthar. ஆளுங்கட்சி கொடுத்த அஜெண்டாவை நீ நாகரிகமான முறையில செய்டா அயோக்கிய பயல. அதை விட்டுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை தரக்குறைவா பேசுறதும் இதெல்லாம் நல்லாவா இருக்கு சொல்லு? சோறுதான் நீங்கிறியா? நீ எல்லாம் எப்படி வந்து தொழுது எப்படி எல்லாம் வணங்கணுங்கிறது தெரியல. ஏன் குறிப்பா சொல்றேன்னா, அதிகப்படியான இறை இறை பற்று கொண்ட இஸ்லாமிய சகோதரர்கள் மத்தியில நீ ஒரு இஸ்லாமியரா பிறந்துட்டு நீ எப்படி இந்த வேலையை செஞ்சங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நம்ம இதுல மதத்தை திணிக்கல, இப்படி ஒரு கேவலமான மட்டமானது. எவ்வளவோ பேரிடர்கள்ல எவ்வளவோ புண்ணியங்கள் செய்தவர்கள் யாரு அப்படின்னா இஸ்லாமிய சகோதரர்கள். அதன் அடிப்படையில அந்த மதத்துல வந்துட்டு இந்த வேலையை இந்த நாய் செய்யுது அப்படிங்கும் பொழுது என்னடா இது ஒரு கேவலமா இருக்குன்னு தோணல. தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில பல ச பல சமூகத்தை சேர்ந்தவங்க ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த சமூகத்தை சேர்ந்த தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒருவன் ஆளணும்னு நினைச்சு அந்த தமிழ் தேசியத்தை கட்டமைக்கும் பொழுது நீ உன்னை சிறுபான்மை சொல்லி நீ இந்த மண்ணோட பெரும்பான்மைன்னு சொல்றவனை த மட்டம் தட்டி உன்னை எவன் சிறுபான்மை உன்னை அடக்கி உன்னை கைக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறானோ அவன் போடுற எச்ச காசுக்காக உன்னோட உன்னுடைய காணொலிகள்ல அந்த சீமானை விமர்சித்தது மட்டும்தான் அதிகப்படியான பார்வையாளர் கொண்டிருக்கு. மற்ற எதுவுமே அந்த அளவுக்கு போகல. காரணம் என்ன? காரணம் அந்த சீமான் இல்லாது உனக்கு உனக்கு இயங்க முடியாது. அதுக்குன்னு வந்து வீட்டார்களை தொட்டு நீ பேசுவோம் பொழுது பார்த்துட்டு இருக்கக்கூடிய கேவலமான ஆட்கள் நாங்க கிடையாது. நீ அவ்வளவு ஒரு கேவலமான ஜென்மம். உன்னை நேர்ல கண்டா அவனை என்ன வேணாலும் செய்யலாம், செருப்பை கழட்டி வாயில கவ்வ கொடுத்து அப்பப்பன்னு அப்பலாம். இப்படி கேவலமான ஒரு நபர் யாரு அப்படின்னா இந்த நாய். வீட்டார்களை வீட்டார்களை பேசினா இவர் வந்து வேற மாதிரி பேசுவாங்க அப்படின்னா நல்லாவா இருக்கு? நீ பாத்தியா? ஏன் அங்க அது மாதிரி ஒரு செயல் நடக்கும்போது தூரத்துல ஒரு விளக்க கொளுத்தி வந்தது நீதானா? ஆ நீதானா?
வெக்கமா இல்ல? சோறுதான் நீ திங்கிற அப்படின்னா இந்த வேலையை நீ செய்வியா? உண்மையிலுமே வந்து இந்த ஜேர்னலிசம் சொல்லக்கூடிய இந்த ஊடகம், சமூக ஊடகம், செய்திகளை பரப்பக்கூடிய பல ஊடகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா இந்த mukthar. லேகியம் வித்த mukthar. எப்படி லேகியம் வித்த இந்த mukthar செய்தியாளருங்கும் பொழுது எவ்வளவு ஒரு கேடு கெட்டது இருக்கும். ஒரு பெண் ஆட்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி இருக்கும் பொழுது ரொம்ப கொச்சையாக பேசி, ஆபாசமாக பேசி, இதெல்லாம் என்ன போக்கு? இதையுமே இந்த அரசு வந்து இந்த வேலையை சரியா தான் செய்யறான் அப்படின்னா அப்ப அந்த அரசோட மனநிலைமை என்ன? உனக்கு ஒண்ணுமே தெம்பு திராணி நல்ல சோறு திங்கிற அப்படின்னா சில முக்கிய புள்ளிகளா அரசியல் இருக்கக்கூடியவங்க, திருச்சியில ஒரு முக்கியமான கல்லூரியில, திருச்சியில அங்க ஒரு அமைச்சரா இருந்தக்கூடிய ஒரு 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 ஆளு, அந்த நபர் அந்த அரசியல் கட்சி தலைவர் முக்கியமா புள்ளியா இருக்கக்கூடிய ஒரு வரும்பொழுது அந்த கல்லூரியில இருந்து பெண்களை அனுப்பி ஆவணுங்கன்னு அந்த பெல்லூ அந்த கல்லூரி பெண் முதல்வருக்கு வந்து ஒரு ஆணையிட்டாரு. அந்த முதல்வர் அந்த வேலையை செஞ்சாங்களே, அதனால அங்க அந்த பெண் சில பெண்கள் வந்து தூக்குமாட்டி இறந்தாங்களே, அதை பத்தி பேச முடியுமா? நான் இப்ப யார் யாரோட பேரெல்லாம் சொல்லலையோ, உனக்கு ஆண்மை இருந்தா நீ அந்த பேரை சொல்லி இந்த வேலையை இவர் தான் செஞ்சாரு, செய்தி வாசிப்பதா வாசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு தொந்தரவு கொடுத்தாரு, அவங்கள வந்து இது மாதிரி கேவலப்படுத்தினாரு அப்படின்னு பேச முடியுமா? திருச்சியில இருக்க கல்லூரியில இருந்து பெண்களை அனுப்பப்பட்டதா இல்லையா, அதை பத்தி பேசுற நாய பத்து பதினைந்து வருடத்திற்கு முன்பு இந்த வேலையை செய்தது யாரு? திருச்சியில பிரபல கல்லூரி, பிரபலமா இயங்கக்கூடிய ஒரு கல்லூரியில இருந்து ஆட்கள் பெண் பிள்ளைகளை இவர்கள் வந்தா இவர்களுக்கு வந்து ஓ புதிதாக ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களா இல்லையா? அதை பேச திறன் இருக்கா? அறிவு கெட்ட நாய் வந்து உட்காந்து அவதூறு பேசுது. அவதூறுக்கு பிறந்த நாய் அவதூறு பேசுது. நல்ல ஆண்மகனா இருந்தா அதை நீ பேசுறா, நீ பேசு. எந்த கல்லூரி இல்ல நான் தவறா சொல்லிட்டேன்னு சொல்லி நீ நிரூபிச்சு காட்டு. ஆட்சி அதிகாரம் கையில இருக்கு, உனக்கு தேவைப்பட்ட ஆட்கள் கையில இருக்குங்கிறவங்க நீ என்ன பேசிட்டு போயிருவ. வெக்க கட்ட நாய். அதுக்கு நீ வேற வேலையை ஏதாவது செஞ்சுட்டு போயிடலாமே. ஆட்சியாளர்கள் இதுவரை ஆண்ட கொண்ட ஆட்சியாளர்கள் யார் யாரை வைத்துக் கொண்டிருந்தார்கள், என்னென்ன வேலை செய்தார்கள் அப்படி பேசு. seeman ஒரு வீட்டுல போய் என்ன நடக்குதுன்னு பேச தெரிஞ்ச மயிறு இதை நீ பேசுறா, பேச முடியுமா? பேச முடியுமா? முடியாது. ஏன்? அறுத்துருவானுங்க நாக்க. அப்ப ஒரு ஒழுக்கமா பேசணும், ஒரு ஒழுக்கமா வாழணும், நாகரிகமான சொற்களை பயன்படுத்தணும். நிறைய பேர் பாக்குறாங்க, அதனால நம்ம சரியா தான் பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒருவர் மேல அவதூறுகளை அள்ளி வீசி அவங்களோட வளர்ச்சியை குறைவுபடுத்தணும், இதாக்குங்கிறது என்ன விதமான போக்கு?
உன்னை உன்னைய போல பேசுறதுக்கு எங்கனாலையும் முடியும். உன் குடும்பத்தை வந்து வண்ட வண்டையா இழுத்துவும் எங்களால முடியும். ஆனா அந்த வேலையை இல்லை, அந்த வேலையை செய்ய வரல, அதோட பன்மடங்கு இருக்கு. அதனால அப்புறம் எதுக்கு பேசுறேன்னு கேட்ட அப்படின்னா, நீ அவதூறு ஒரு கேவலமான வீட்டு பெண்களை தொடும் வரைக்கும் நீ பேசுவ. அப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதை வந்து ஆண்மகனுக்கு அடையாளம் இல்லையா? செருப்பு இல்ல, எதையாவது எடுத்து நாக்க அறுத்து விட்டு போயிடணும். என்னென்ன பேச்சு பேசுற அறிவு கட்ட நாய். ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவற, ஆளுங்கட்சி செய்யக்கூடிய பிக்காளித்தனத்தை பேச துப்பு கட்ட நாய் இது பேசுது உட்காந்துக்கிட்டு. seeman அவர்கள் வீட்டுல அவங்க ஆடினாங்க, பின்னாடி டிரைவர் இருந்தாரு, அவருக்கு அவ்வளவு உதவி பண்ணாங்க, இவர் அதை கண்டுக்கல, திரும்ப தூக்கி பணத்தை கொடுத்தாரு. என்னடா பேசுற? உன் வீட்டுல ஏசி வேலை ஏசி வேலை பக்கம் வந்தாங்க, உன் வீட்டுல வாட்டர் can போட வந்தாங்க, அவங்களெல்லாம் உன் வீட்டுல இருக்கவங்க ஏதாவது செஞ்சாங்களா? அப்படி நம்ம பேச முடியுமா? வாயை அடக்கி கௌரவமா பேசணும் அறிவு கட்ட நாய். இத இத இதை வந்து பல பேருக்கு முகம் சொல்லிக்கலாம். ஆனா இந்த நாய் பேசக்கூடிய பொழுது நம்ம எப்படி அமைதியா இருக்க முடியும்? உங்க வீட்டு பெண்களை ஒருத்தர் பேசும் பொழுது நீ கடந்து போயிட்ட அப்படின்னா நீ ஒரு ஆண்மகனா இருக்க முடியுமா? இல்ல நீ ஒரு பெண்ணாக இருக்க முடியுமா? அப்ப எவ்வளவு ஒரு கேடுகட்ட வேலையை இந்த நாய் உட்கார்ந்து ஒரு மீடியாங்கிற போர்வையில உட்காந்துக்கிட்டு ஆளுங்க ஆளுக்கூடிய கட்சியை கையில வச்சுக்கிட்டு இந்த நாய் பேசுது அப்படின்னா அப்ப ஏத்தம் தானே. நீ ஒரு நல்ல ஆண்மகனா இருந்தா இது வரைக்கும் அமைச்சரா இருக்கக்கூடியவர் எத்தனை பேர்த்த வச்சிருந்தாரு, அமைச்சருக்கு தம்பியா இருந்தவர் எத்தனை பேர் வாழ்க்கையை சீரழிச்சாரு, அதே போல பெரிய பெரிய ஆட்கள் முதலைகளா இருக்கக்கூடியவங்க யார் யாரை வச்சிருந்தாங்க, எந்த சந்தையில வச்சிருந்தாங்க, அதெல்லாம் பேசுறா. நீ நல்லவனா இருந்தா அந்த சமூக ஊடகத்தை இந்த தவறுகளை இவ்வளவு தவறுகளை செஞ்சு இவ்வளவு பெண்களை தாலி அறுத்து இவ்வளவு பெண்களை கற்ப சூறையாடின நாய்கள் சொல்லி பேச வேண்டியதானே. இது வரைக்கும் உன்னோட மை இந்தியாங்கிறத சேனல்ல இந்த அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி ஒரு வாக்குவாதம் பேசிருக்கியாரா சொல்லு? பாதிக்கப்பட்ட பெண் வந்து அவங்களோட எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை வெளியாச்சு, அவங்களோட புகைப்படம் வந்து அவங்களோட பேர் வந்து எல்லாமே வெளியாச்சு. அதை பத்தி ஒரு கேள்வி. இந்த இப்ப காரை ஓட்டிட்டு வந்து இப்ப ஒரு பொய் சொல்லிட்டு இருக்காங்க, நான் அதிமுக வச்சிருந்தேன் திமுக கிடையாது, கொடியை கட்டிட்டு தான் போனேன் அப்படின்னு. அப்ப திமுக கொடியை கட்டா என்னன்னாலும் புடிக்கலாங்கிற என்ன இருக்கே, அதை பத்தி நீ பேசுனியா பேசுனியா? அப்ப என்ன நோக்கம்? உன் நோக்கம் அது இல்ல, சீமானை விமர்சிக்க பணம் வாங்கப்பட்டது, பணம் வாங்கியிருக்கேன்னு பேசுற. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு, எல்லையை தாண்டி பேசுனீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும். அதனால இந்த மாதிரி நீ வந்து நாகரிகமற்ற சில வேலைகளை செஞ்ச அப்படின்னா நாகரிகமற்ற சில பேச்சுக்களை நீனும் கேட்கிற மாதிரி இருக்கும். அதனால கவனமா பேசணும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நல்ல ஆண்மகனா இருந்தா அது எந்த கல்லூரி, எந்த கல்லூரியிலிருந்து யாருக்கு வந்து பெண்கள் அனுப்பப்பட்டது, எந்த பெண்கள் அங்க இறக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு போடுறான் நொன்னம் அவனை.